Kanchipuram மாவட்டம் சுங்குவார்சத்திரம் ஜேபிஆர் கல்லூரியில் நாளை விஜயின் மக்கள் சந்திப்பு கூட்டம் நடைபெறுவதை ஒட்டி மேடை, இருக்கைகள் மற்றும் மின் விளக்குகளை அமைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் ஸ்ரீராம். ஸ்ரீராம், முழு விவரங்கள் என்ன?
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் Vijay அவர்கள் நீண்ட நாட்களுக்கு பிறகு மக்களை நாளை சந்திக்க இருக்கிறார். குறிப்பாக காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார்சத்திரம் அடுத்திருக்கக்கூடிய குன்னம் கிராமம், இதில் ஜேபிஆர் கல்லூரி இயங்கி வருகிறது. இந்த கல்லூரி உள் அரங்கில் நடைபெறக்கூடிய பதினோரு மணி அளவில் நிகழ்ச்சி ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அந்த உள் அரங்கில் இரண்டாயிரம் பேர் அமரும் வகையில் இருக்கைகளும் மேடைகள் அமைக்கும் பணியும், அதை சுற்றிலும் விஜயுடைய பல்வேறு போஸ்டர்கள் அந்த பேனர்களாக வைக்கப்பட்டிருக்கிறது. கையெடுத்து கும்பிடுவது போன்று, அனைவரையும் வாங்கள் என்று அழைப்பது போன்று, பொதுமக்களும் திரளாக இருக்க போன்ற புகைப்படங்களும் ஆங்காங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. முழு தீவிரமாக நடைபெற்று வருகிறது. முழுக்க முழுக்க அந்த இரண்டாயிரம் பேர் மற்றும் கட்சி முக்கிய நிர்வாகிகள் மட்டுமே பங்கு பெறுவதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அதே போன்று அவர்கள் தொண்டர் அணி சார்பில் முழு கட்டுப்பாட்டில் அந்த கல்லூரியானது வருகிறது. அடையாள அட்டை மற்றும் கட்சி நிர்வாகிகள் மட்டுமே உள்ளே அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. வேறு யாருக்கும் அனுமதி தற்போது இல்லை. தற்போது விறுவிறுப்பாக அந்த மேடை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.